ஆப்பிரிக்கா அதிக வளங்களைக் கொண்ட கண்டம். ஆனால் பெரும்பாலான ஆப்பிரிக்க நாடுகள் ஏழ்மை நிலையில் வாடுகின்றன. தங்கம், வைரம் மட்டுமல்லாமல் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் எலக்ட்ரானிக் பொருட்களில் உள்ள கோபால்ட், லித்தியம் உள்ளிட்ட பல கனிமங்கள் ஆப்பிரிக்காவில் இருந்து அதிகமாக கிடைக்கின்றன. அப்படியென்றால் ஆப்பிரிக்க மக்கள் பெரும் செல்வந்தர்களாக இருக்க வேண்டுமல்லவா? அவர்கள் ஏன் வறுமையில் வாடுகிறார்கள்? எதற்காக ஏழை நாடுகளின் பட்டியலில் இருக்கிறார்கள்? ஆப்பிரிக்க நாடுகளும் அதன் மக்களும் பிற தேசங்களால் சுரண்டப்படுகிறார்கள் என்பதே இந்த கேள்விகளுக்கான பதில். மகிழ்ச்சி, வளர்ச்சி, வேலைவாய்ப்பு என எந்த பட்டியலை எடுத்தாலும் ஆப்பிரிக்க நாடுகள் பின்தங்கி இருப்பதை காண முடியும். ஆப்பிரிக்க சுரங்கங்களிலிருந்து கிடைக்கும் வருவாயில் தொன்னூறு விழுக்காடு வெளிநாடுகளுக்கு சென்று விடுகிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உண்மை அதுதான். ஏதோ கொஞ்சம் வளர்ந்த ஆப்பிரிக்க நாடுகளில் மேற்கொள்ளப்படும் உட்கட்டமைப்பு பணிகளை கூட வெளிநாட்டு நிறுவனங்கள்தான் செய்கின்றன. இதில் கொடுமை என்னவென்றால் தங்கள் ஊரில் செயல்படுத்தப்படும் திட்டங்களில் கூட ஆப்பிரிக்க மக்களுக்கு வேலை கிடைப்பதில்லை. காலனி ஆதிக்கத்தின் போது ஆப்பிரிக்காவின் வளங்கள் உறிஞ்சி எடுக்கப்பட்டன. தற்காலத்தில் அது நியோ காலனியலிசமாக மாறியிருக்கிறது. பொருளாதாரம், அரசியல் மற்றும் கலாச்சார ரீதியாக ஆப்பிரிக்காவை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றன மேற்குலக நாடுகள். பிரான்சின் காலனி ஆதிக்கத்தின் கீழ் இருந்த பதினான்கு தேசங்கள் இன்றும் அந்நாட்டுக்கு வரி செலுத்தி வருகின்றன. மேலும் அவை சி எஃப் ஏ பிராங்க் என்ற நாணயத்தையும் பயன்படுத்துகின்றன. இந்த தேசங்கள் ஐரோப்பாவுக்கு வெளியே வர்த்தகம் செய்வது எளிய காரியமல்ல. பொருளாதார நிலைக்கு ஏற்றபடி வட்டி விகிதங்களை மாற்றவோ நாணயத்தின் மதிப்பை மாற்றவோ முடியாது. மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்காக பெசாயோ மற்றும் மத்திய ஆப்பிரிக்க தேசங்களுக்காக சிமேக் என இரண்டு வங்கிகளை பிரான்ஸ் நடத்துகிறது. இந்த நாடுகள் தங்கள் அந்நிய செலவாணி கையிருப்பில் ஐம்பது விழுக்காட்டை பிரான்ஸ் கருவூலத்தில் டெபாசிட் செய்ய வேண்டும். அதனால் அந்த பணத்தை உள்நாட்டு தேவைகளுக்கு பயன்படுத்த முடியாது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முன்பு இந்த தொகை இதைவிட அதிகமாக இருந்தது. இப்படி மறைமுகமாக பிற தேசங்களின் நாணய கொள்கையை பிரான்ஸ் கட்டுப்படுத்துவது அந்நாடுகளின் இறையாண்மையை திருடும் செயல் என்கிறார்கள் புவிசார் அரசியல் வல்லுநர்கள். இதை போன்ற அநீதிகளுக்கு எதிராக கொதித்தெழுந்திருக்கும் தலைவர்தான் ibrahim traore. ஆப்பிரிக்காவுக்கு தேவை உண்மையான சுதந்திரம் என முழக்கமிடும் அவர் burkina faso என்ற நாட்டின் தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பதினான்காம் தேதி போண்டோகை பகுதியில் உள்ள கெரா என்ற இடத்தில் பிறந்தார் இப்ராஹிம். கல்லூரியில் புவியியல் படித்த அவர் மாணவர் அமைப்புகளில் ஆர்வமாக இயங்கி வந்தார். இஸ்லாமிய மாணவர்கள் சங்கத்தில் இருந்து அரசியல் பயணத்தை தொடங்கிய இப்ராஹிம் பர்கினோ ஃபாசோவின் மார்க்சிஸ்ட் தேசிய மாணவர் சங்கத்தின் பிரதிநிதியாக உயர்ந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு burkina faso இராணுவத்தில் இணைந்த அவருக்கு இரண்டாயிரத்தி பதினான்கில் லெப்டினன்ட் பதவி வழங்கப்பட்டது. பின்னர் அமைதிக்கான ஐநா படையில் இணைந்து பணியாற்றினார். அப்போது மாலியில் ஜிஹாதி குழுக்கள் நடத்திய விமான தாக்குதலை துணிச்சலாக எதிர்கொண்டதற்காக பாராட்டப்பட்டார். பின்னர் burkina fasoவுக்கு திரும்பிய இப்ராஹிம் அங்கு அரசுக்கு எதிராக செயல்பட்டு வந்த ஜிஹாதி குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கேப்டன் பதவிக்கு வந்த இப்ராஹிம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அரசுக்கு எதிரான ஆட்சி கவிழ்ப்பு நடவடிக்கைகளை ஆதரித்தார். ஏழு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த ஆயுத தாக்குதல்களை அரசால் தடுக்க முடியவில்லை என்பதே அதற்கு காரணம். ஆப்பிரிக்க நாடுகளிலேயே அதிக ஆட்சி கவிழ்ப்புகளை சந்தித்த நாடு burkina faso தான். அல் காய்தா, ஐஎஸ்ஐஎஸ் உள்ளிட்ட அமைப்புகள் தாக்குதல் நடத்திய போது கயாவில் பீரங்கி படை ஒன்றை வழிநடத்தினார் இப்ராஹிம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பயங்கரவாதிகளின் தாக்குதல் உச்சத்தை தொட்டபோது அப்போதைய ஆட்சியாளர்களை இராணுவம் எதிர்க்க தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆட்சியை கவிழ்த்து burkina fasoவின் அதிபரானார் ibrahim traore. ஆண்டு கணக்கில் நடைபெற்ற சண்டைகளால் லட்சக்கணக்கான மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்த நேரத்தில்தான் ஆட்சிக்கு வந்தார் இப்ராஹிம். மேலும் மேற்குலக நாடுகள் அவருக்கு எதிராக இருந்தன. burkina fasoவின் பெரும்பாலான மக்கள் பட்டினியில் வாடுவதாக ஐநாவின் அறிக்கை கூறியது. சில இடங்களில் பெண்களும் குழந்தைகளும் உணவின்றி இலைகளையும் உப்பையும் உண்பதாக அந்த அறிக்கை சொன்னது. இப்படியோர் அசாதாரண சூழ்நிலையில் ஆட்சிக்கு வந்த இப்ராஹிம் அதிரடி முடிவு ஒன்றை எடுத்தார். அரசியல், பொருளாதாரம் மற்றும் கலாச்சார ரீதியாக மேற்குலக நாடுகளை எதிர்க்க தொடங்கினார் இப்ராஹிம். கிளர்ச்சியாளர்களை கட்டுப்படுத்துகிறோம் என்ற பெயரில் முகாமிட்டிருந்த பிரெஞ்சு படைகளை burkina fasoவிலிருந்து வெளியேற்றினார். மேற்குலக நாடுகளின் எதிரியாக கருதப்படும் ரஷ்யாவுடன் கைகோர்த்தார். இப்ராஹிம் தலைமையிலான அரசையும் burkina fasoவின் மக்களையும் கிளர்ச்சியாளர்களிடமிருந்து காக்கும் வேலையில் ஆப்பிரிக்க இராணுவத்துடன் ரஷ்ய வீரர்களும் இணைந்து செயல்பட்டு வருகின்றனர். யுக்ரைன் போருக்கு நடுவிலும் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது ரஷ்யா. ஏகாதிபத்தியவாதிகளால் ஆட்டுவிக்கப்படும் பொம்மைகளாக இருக்காதீர்கள் என ஆப்பிரிக்க தலைவர்களை விமர்சித்த போதுதான் உலகத்தின் பார்வை இப்ராஹிமை நோக்கி திரும்பியது. ஆப்பிரிக்கா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் காலனித்துவம் மற்றும் அடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் இப்ராஹிமின் உரை எழுச்சியை ஏற்படுத்தியது. பொருளாதார ரீதியாக burkina fasoவை முன்னேற்றும் வகையில் அரசு சார்பில் சுரங்க நிறுவனங்களை உருவாக்கினார் இப்ராஹிம். ஆப்பிரிக்க வளங்கள் மூலம் கிடைக்கும் வருவாய் மண்ணின் மைந்தர்களுக்கே செல்ல வேண்டும் என்பதுதான் இப்ராஹிமின் கொள்கை. வெளிநாட்டு நிறுவனங்கள் burkina fasoவில் திட்டங்களை செயல்படுத்த விரும்பினால் அரசுக்கு பதினைந்து விழுக்காடு பங்குகளை வழங்க வேண்டும் என்ற விதியை நடைமுறைப்படுத்தினார். நட்பு நாடான ரஷ்யாவுக்கும் இது பொருந்தும். burkina fasoவில் ஆய்வு செய்வதற்காக மேற்குலக நாடுகளுக்கு வழங்கப்பட்டிருந்த உரிமத்தை ரத்து செய்த இப்ராஹிம் அந்நிய தேசங்களுக்கு சொந்தமான தங்க சுரங்கங்களை நாட்டுடைமை ஆக்கினார். அதற்குரிய பணத்தை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு கொடுத்த பிறகே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. போரால் ஏற்பட்ட பஞ்சம் மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் burkina fasoவின் பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிறார் இப்ராஹிம். உள்நாட்டு வருவாயை அதிகரிப்பதிலும் கல்வி, சுகாதாரம் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கான நிதியை உயர்த்துவதிலும் பாராட்டத்தக்க முன்னேற்றத்தை இப்ராஹிம் தலைமையிலான அரசு அடைந்திருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் பாராட்டியிருக்கிறது. இதேபோல் உலக வங்கியின் பாராட்டையும் இப்ராஹிம் பெற்றுள்ளார். காலனித்துவ அடையாளங்களை முற்றிலுமாக வெறுக்கும் அவர் பிரெஞ்சு கலாச்சாரப்படி நீதிபதிகள் வெள்ளை விக் அணிவதற்கு தடை விதித்தார். burkina fasoவில் இப்ராஹிம் ஏற்படுத்தியுள்ள மாற்றங்களை மாலி, நைஜர் ஆகிய நட்பு நாடுகளும் பின்பற்றத் தொடங்கியுள்ளன. தமது எல்லைக்குள் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு வழங்கப்பட்டிருந்த அனுமதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நைஜர் ரத்து செய்தது. கருப்பின மக்களை விலங்குகளைப் போல் கருதும் ஊழல் கரைபடிந்த அரசியல்வாதிகள் மேற்குலக நாடுகளுக்கு சேவையாற்றியதன் விளைவாக ஆப்பிரிக்க நாடுகள் மீண்டும் மீண்டும் பாதாளத்தில் விழுவதாக கூறும் அரசியல் நோக்கர்கள் ஆப்பிரிக்கா முழுமையாக விடுதலை பெற வேண்டும் என்ற எழுச்சியை இப்ராஹிம் ஏற்படுத்தியிருப்பதாக புகழாரம் சூட்டுகிறார்கள். இயற்கை வளம் நிறைந்த ஆப்பிரிக்க கண்டத்தின் மக்கள் ஏன் ஏழைகளாக இருக்கிறார்கள் என்ற கேள்வியை உரக்க எழுப்புகிறார் இப்ராஹிம். எப்போதுமே ஒரு தலைவரை எதிர்நோக்கி காத்திருக்கும் ஆப்பிரிக்க மக்கள் இப்ராஹிமை அந்த இடத்தில் வைத்து பார்க்க தொடங்கியிருக்கிறார்கள். ஆப்பிரிக்கா முழுவதும் இப்ராஹிமின் செல்வாக்கு ஆலமரம் போல கிளை பரப்பி வருகிறது. இப்ராஹிமை கொல்ல பத்தொன்பது முறைகள் முயற்சிகள் நடந்ததாக சொல்லப்படுகிறது. உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் எப்போதும் கைத்துப்பாக்கியுடன் பாதுகாவலர்களுக்கு மத்தியிலேயே வலம் வருகிறார் இப்ராஹிம். பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளை சந்திக்கும் போது அவர்களுடன் கைகுலுக்க மாட்டார். அதற்கு பதிலாக அவர் என்ன செய்கிறார் என்பதை பாருங்கள். கானா நாட்டில் நடைபெறும் ஜனாதிபதி பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக இராணுவ சீருடை அணிந்து கைத்துப்பாக்கியுடன் இப்ராஹிம் வந்தபோது அரங்கம் அதிர்ந்தது. burkina fasoவில் மக்கள் தொகையில் இளைஞர்கள் அதிகமிருப்பதே இப்ராஹிம் பிரபலமாக காரணம் என்கிறார்கள் மேற்கத்திய அரசியல் பார்வையாளர்கள். சமூக வலைதளங்களில் வைரலான தலைவராக உள்ளார் இப்ராஹிம். அவரை புகழ்ந்து பிரபல கலைஞர்கள் பாடுவது போன்ற ஏ ஐ வீடியோக்கள் சோசியல் மீடியாக்களில் பரப்பப்படுகின்றன. ரஷ்ய ஊடகங்களும் இப்ராஹிமின் உரைகளை அதிகம் ஒளிபரப்புகின்றன. burkina fasoவில் உள்ள தங்க சுரங்கங்களை கைப்பற்றுவதற்காகவே அந்நாட்டிற்கு ரஷ்யா உதவி செய்வதாக அமெரிக்கா குற்றஞ்சாட்டுகிறது. சீனா மற்றும் ரஷ்யாவின் கைப்பாவையாக இப்ராஹிம் செயல்படுகிறார் என்பது பிரான்ஸ் முன்வைக்கும் விமர்சனம். burkina fasoவில் மேற்கத்திய ஊடகங்களின் ஒளிபரப்புக்கு தடை விதித்துள்ள இப்ராஹிம் சிஎஃப்ஏ நாணயத்திற்கு மாற்றாக ஆப்பிரிக்க நாடுகளுக்கென்று தனி நாணயத்தை உருவாக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார். ibrahim traore சர்வாதிகாரியா அல்லது நல்ல தலைவரா என்று கேட்டால் பதில் சொல்வது கடினம். ஆப்பிரிக்காவை ஒன்றிணைக்கக்கூடிய சக்தி அவருக்கு இருப்பதால் தான் இப்ராஹிமை கொல்ல மேற்கத்திய நாடுகள் முயல்வதாக கூறப்படுகிறது. எனினும் சுயபிம்பத்தை கட்டமைப்பதை விட ஆப்பிரிக்காவின் உண்மையான சுதந்திரத்தை மீட்டெடுப்பதில் இப்ராஹிம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்கிறார்கள் சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள்.